ஓம் சக்தி. உனது மனம் அமைதி இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றது. நீ யாரை உன் உயிருக்கும் மேலாக நேசித்தாயோ அவர்களாலே உன் மனம் மிகவும் காயப்பட்டு விட்டது. உன் மனதிலுள்ள காயத்திற்கு யார் மருந்து போடுவார்கள் என்று நீ ஒவ்வொரு முறையும் தேடிக்கொண்டிருக்கின்றாய் மருந்தை. மருந்தை மட்டுமா தேடுகிறாய்? யார் வந்து எனது காயத்திற்கு மருந்து போடுவார்களோ என்ற கேள்வியையும் எழுப்பி உள்ளாய். உன் மனதிற்கு காயத்தை ஏற்படுத்தியவர்களே அந்த காயத்திற்கு மருந்து போட வேண்டும் என்பதுதானே உன்னுடைய ஆசை. அதனால் யாராவது என் மனதில் பட்ட காயத்தை ஆற்ற வருவார்களோ என்று நீ உன்னை அறியாமல் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன் மனதை காயப்படுத்தியவர்களே உனக்கு மருந்து போடுவார்கள் என்று நீ நினைத்தால் அது சரியா? சரியென்று நினைத்தால் சரிதான் அம்மா என்று என்னிடமே நீ வாதாடுவாய், அப்படித்தானே? சரி, நீ உயிருக்கும் மேலாக நேசித்தவர்கள் உன்னை அவர்கள் உயிருக்கும் மேலாக நேசித்திருந்தால் உன் மனதை காயப்படுத்தியிருக்க மாட்டார்கள். அப்படி காயப்படுத்தியவர்களிடமே மருந்தை நீ கேட்டால் அது சரியா தங்கமே? நிச்சயம் சரியானதல்ல. மீண்டும் உன் மனதில் உள்ள காயம் அதிகமாகும் தவிர அதற்கு மருந்து உனக்கு ஒரு நொடியும் கிடைக்காது. உன் மனது அமைதி பெற உனக்காக மற்றவர்களிடம் பேச உன் அம்மா நான் காத்திருக்கிறேன் என்பதை ஒரு நாளும் மறவாதே. உன் உடலும் மனமும் என்னை நினைக்க உனக்கு தெம்பும் நம்பிக்கையும் நான் தருவேன். உன் காயத்திற்கு மருந்தை நானே போடுவேன் தங்கமே. அதைத்தான் சொல்கிறேன். உன் மனதை காயப்படுத்தியவர்களை ஒருபோதும் நீ தேடாதே. அவர்கள் உன்னை கவலைப்படுத்தி உன் கண்களில் வரும் கண்ணீரை பார்த்து ஆனந்தத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் போய் நீ நியாயத்தை எதிர்பார்த்தால் அது ஒரு நாளும் உனக்கு கிடைக்காது. கிடைக்காத ஒன்றிற்காக உன் மனதை அலைபாய விடாதே.
உன் மனதிற்கு தைரியத்தையும் நம்பிக்கையையும் நான் தருவேன். இனிமேல் வரும் காலத்தில் உன் மனம் காயப்படாமல் இருப்பதற்கு இது ஒரு அனுபவம். உன் உயிருக்கும் மேலாக நீ நேசிக்கிறாய். இனி உன் வாழ்க்கையில் வரும் உறவுகளை எப்பொழுதுமே நேசி. ஆனால் உயிருக்கும் மேலாக நினைத்து உன் மனதில் காயத்தை ஏற்படுத்துவதற்கு வழியை நீ தேடாதே. தேடினால் நீ மட்டும்தான் கஷ்டப்படுவாய். அதனால் இது உனக்கு கிடைத்த அனுபவம். இனிமேல் உன் மனம் காயப்படாமல் இருக்க கிடைத்த அனுபவமாக எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை வாழத் தொடங்கு. நல்லதே நடக்கும் உனக்கு.